ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்மளோட சேனல்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ நிறைய பேர் வந்து நம்ம பூஜை அறையில முருகனை பார்த்துட்டு முருகன் வந்து எங்க வாங்குனீங்கன்னு சொல்லி ரிப்பீட்டடா கமெண்ட் செஷன்ல மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க இல்லையா? ஸோ அதனால இன்னைக்கு வந்து முருகன் வந்து நான் எங்க வாங்கினேங்கிற டீடைல்ஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். அண்ட் ஒரு அருமையான சக்தி வாய்ந்த முருகன் மந்திரமும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல வந்து வேல்மாறல் பற்றி ஒரு பதிவு வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இது வரைக்கும் நீங்க பார்க்கலைன்னா கண்டிப்பா செக் பண்ணுங்க. ஸோ அந்த வீடியோக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் எல்லாருமே கொடுத்திருந்தாங்க. நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் வந்து எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து ஸோ முருகன் வந்து நான் எங்க வாங்கினேங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். முருகன் அப்படின்னாலே அழகு, அழகுனாலே முருகன் இல்லையா? முருகன் வந்து ஒரு தமிழ் கடவுள். ஸோ அவரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ இந்த முருகன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தக தக தகன்னு கோல்டு கலர்ல வந்து இருப்பார். இவருக்கு வந்து நல்லா பாக்குறதுக்கே நம்ம நம்மள நேரா பாக்குற மாதிரி இருக்கும். அவ்வளவு உயிரோட்டமா அவ்வளவு தத்ரூபமா இருப்பார் இந்த முருகன். ஸோ இந்த முருகன் வந்து பாத்தீங்கன்னா நான் இன்ஸ்டா பேஜ்ல வந்து இப்படியே ஸ்க்ரால் பண்ணி பார்த்துட்டே இருக்கும் பொழுது என் கண்ணில் பட்டார். நான் வந்து சாய் மிராக்கிள் ஷாப் அப்படிங்கிற பேஜ்ல இருந்து நான் இந்த முருகன் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ அவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்க யாராவது வாங்கினீங்க அப்படின்னா நம்ம சேனல் பேரை மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சேனல் மூலமா வந்திருக்காங்கிறது அவங்களுக்கு வந்து தெரியும், அதுக்காக தான். ஸோ இதுல வந்து வேற எந்த ஒரு பெனிஃபிட்டும் வந்து எனக்கு கிடையாது. ஸோ ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த முருகன் வந்து பாத்தீங்கன்னா வந்த உடனே ஒரு அதிசயம் பண்ணினார். என்னன்னா இவர் வந் முருகன் வந்த பிறகு நான் வந்து எப்போதும் போல வேல்மாறல் வந்து நான் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ வேல்மாறல் வந்து படிச்சுட்டு நான் வந்து மனசுல வந்து நினைச்சிட்டு இருக்கேன், முருகா நீ வந்து என் கூட வந்து எப்போதும் துணையா இருக்கணும் அப்படின்னு மனசுல வந்து நினைச்சிட்டு நான் வந்து வேல்மாறல் வந்து படிக்கிறேன். நீ வந்து எனக்கு வந்து எப்படியாவது வந்து நீ வந்து காட்சி கொடுக்கணும் அப்படின்னு நான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல பிளாட் சிஸ்டம், இது வந்து பிளாட்டு, ஸோ எப்படி அந்த ஸ்னேக் வந்ததுன்னே தெரியல. ஸோ எங்கள் வீட்டில் வந்து ஒரு பாம்பு ஒன்று வந்தது. சரி, முருகன் தான் வந்திருக்காரு. நாங்கள் அந்த பாம்பை நாங்கள் எதுவுமே பண்ணல, அதை அப்படியே போயிடுத்து. ஸோ முருகன் வந்து நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி அந்த பாம்பினுடைய ரூபத்துல நமக்கு வந்து காட்சி கொடுத்துருக்கார் அப்படின்னு நான் அவங்க வந்து நினைச்சிட்டோம். ஸோ அந்த மாதிரி முருகன் வந்துட்டார் அப்படின்னாலே நமக்கு வந்து ஸோ நம்ம கூட வந்து எப்பவுமே வந்து துணையாக இருப்பார். அதுவும் நீங்க வந்து வேல்மாறல் படிக்கிறீங்க அப்படின்னா முருகன் வந்து எப்போதுமே நமக்கு வந்து துணையாக இருப்பார். நிறைய பதிவுகள்ல நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து எவ்வளவு மனக்கவலையோட இருந்தாலும் சாப்பா வந்து முருகன் வந்து நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம வண்டியில போகும்போது வேல் வந்து நம்ம கண்ணில் படும். ஸோ அதே மாதிரி முருகனுடைய அந்த படம் வந்து ராஜ அலங்காரத்துல இருக்கக்கூடிய முருகனுடைய படம் வந்து கண்ணில் படும். ஸோ அந்த மாதிரி வந்து எப்பவுமே முருகன் வந்து நான் இருக்கேன் உனக்கு துணையா அப்படின்னு உணர்த்துற மாதிரி இருக்கும் நமக்கு. ஸோ இந்த முருகன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகு, நம்ம அப்படியே அள்ளி அணைச்சிக்கலாம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு முருகன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா நான் வந்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு அருமையான முருகன் மந்திரம் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதாவது அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு நாற்பதாவது பாடல்ல ஃபர்ஸ்ட் லைன் அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன். ஸோ இந்த வரிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சக்தி வந்து இருக்கு. முக்கியமா வந்து நம்ம முருகன் வந்து கையில வச்சிருக்கார் இல்லையா, ஸோ அந்த வேலுக்கு வந்து அவ்வளவு ஆற்றல் வந்து இருக்கு. அந்த வேல் வந்து நம்மளுடைய கர்ம வினைகளை வந்து நீக்கக்கூடியது. ஸோ அதனாலதான் அந்த வேலுக்கு வந்து அவ்வளவு சக்தி இருக்கு. பொதுவாகவே வந்து சொல்லுவாங்க இல்லையா, முருகனுக்கு வந்து மூன்று சக்திகள் உண்டு. இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. இச்சா சக்தியாக வள்ளியும், கிரியா சக்தியாக தெய்வ யானையும், ஞான சக்தியாக முருகன் வந்து தன்னுடைய கையில வேலாயுதத்தையும் வந்து வச்சுட்டு இருக்கார். ஸோ சிவபெருமான் வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஆற்றலையும் ஒன்றாக திரட்டி அந்த ஆற்றலை வந்து இந்த வேல்ல வந்து சேர்த்து, ஸோ இந்த அதாவது ஒரு வார்ப்புல வந்து நம்ம இந்த சக்தியெல்லாம் வந்து சேர்த்தா எப்படி வந்து தக தக தகன்னு மின்னுமோ, ஸோ அந்த மாதிரி வந்து இந்த வேல்ல வந்து அத்தனை சக்திகளையும் திரட்டி இதை வந்து அம்பாள் கிட்ட வந்து கொடுத்து இதை வந்து சக்தி வேலா முருகப்பெருமான் கிட்ட வந்து கொடுக்க சொல்றாரு இல்லையா. சோ அதனால இந்த வேலுக்கு வந்து அவ்வளவு ஆற்றல் சக்தி உண்டு. சோ இந்த வேலை வந்து நம்ம வணங்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் கர்மா, அதுக்கப்புறம் வந்து டிசீஸ் கர்மா, அப்புறம் வந்து மணி கர்மா, ஸோ இந்த மாதிரி பண பிரச்சனைகள், உறவுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நோய்கள், ஸோ அப்புறம் நம்ம மனசுல இருக்கக்கூடிய வேண்டாத தீய எண்ணங்கள், மன அழுக்கு, ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வேல். அந்த அதனாலதான் அதுக்கு வந்து கதிர்வேல் அப்படின்னு சொல்றாங்க. வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் அப்படின்னு அருணகிரிநாதர் வந்து கந்தர் அனுபூதியில சொல்றார். அதாவது ஆன்மாக்களினுடைய இரண்டு வினைகளையும் ஓடச் செய்யும் ஞான ஒளி வீசுகின்ற வேலாயுதத்தை நான் ஒரு காலம் மறக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றார். ஸோ அந்த வேலுக்கு வந்து அவ்வளவு பவர் இருக்கு. ஸோ நம்ம மூளையிலையும் நம்ம நம்மளுடைய மனதுல வந்து இருக்கக்கூடிய அந்த அழுக்கையும் வந்து அழிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த வேலுக்கு உண்டு. ஸோ இந்த வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் இந்த வரிக்கு வந்து அவ்வளவு சக்தி இருக்கு. இதை வந்து தினமும் உங்களால எவ்வளோ தரம் வந்து பாராயணம் பண்ண முடியுமோ அவ்வளோ தரம் வந்து பாராயணம் பண்ணுங்க. ஸோ வேலுடைய சக்தியையும் மகிமையும் வந்து உங்களால கண் கூட பார்க்க முடியும். ஸோ எப்போதுமே முருகன் வந்து உங்களோட துணையா இருப்பார். ஸோ இந்த பதிவை நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.